ஸ்ரதா குட்டி, ஸ்ரதா,
ஏங்க என்னங்க ஆச்சு?
ஸ்ரதா, உனக்கு ஒன்னும் ஆகலையே, நல்லா தானே இருக்க?
அவ நல்லாதாங்க இருக்கா, உங்களுக்கு என்ன ஆச்சு?
அப்பா தூக்கம் வருதுப்பா.
சரிம்மா, நீங்க படுத்துக்கோங்க, அப்பா இருக்கேன், உங்களுக்கு ஒன்னும் ஆக விட மாட்டேன். படுத்துக்கோங்க, படுத்துக்கோங்க,
ம்.
படுத்துக்கோங்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது.
ஏங்க ரெண்டு நாளா நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்க. திடீர் திடீர்னு தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப பார்த்தா நடு ராத்திரியில தூக்கத்துல பயந்து எந்திரிக்கிறீங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்கு?